தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பத்திரிகை அன்பர்களுக்கு முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் என்னோடு பயணிக்கின்ற திராவிடர் விடுதலை கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க செயலாளர் அன்புக்கினிய புரட்சி தீபம் ஆர் லோகநாதன் அவர்களுக்கும் மற்றும் என்னை உருவாக்கி ஆளாக்கிய ஜனநாயக மக்கள் கழகத்தினுடைய தலைவர் அன்புக்கினிய அண்ணன் ஏ சி அசோகன் அவர்களுக்கும் மற்றும் ஈரோடு மாவட்டத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஆற்றல் மிக்க தோழர் ஈரோடு மாவட்ட தலைவர் கிங் கருப்புசாமி அவர்களுக்கும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் கால் நூற்றாண்டு காலமாக மக்கள் பணியில் பணியாற்றிக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற என் அன்பு அண்ணன் அந்தியூர் சக்திவேல் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பில் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது சாமானிய மக்களுக்கும் சமூக நீதி வர வேண்டும். அரசியல், அதாவது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறுவார், அனைத்து துன்பப்பூட்டுகளுக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரமே என்கின்ற புரட்சியாளரின் வாய்மொழியில் கேட்ப தற்போது அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதிலே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அருந்ததியர் சமூகம் அரசியலிலே அங்கீகாரம் பெற வேண்டும், கல்வியிலே வேலை வாய்ப்பிலே பொருளாதார ரீதியாக முன்னேறி வர வேண்டும் என்பதற்காக மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கினார்கள். அந்த உள் இடஒதுக்கீடு வழங்கிய காரணத்தினால் இன்றைக்கு அருந்ததியர் சமூகம் அதாவது ஒரு காலத்தில் கல்வி கற்கக்கூடாது, வேலை வாய்ப்பில் அமரக்கூடாது, செருப்பு அணியக்கூடாது, வீதிகளிலே நடக்கக்கூடாது, மேலாடை அணியக்கூடாது, ஓட்டு வீடு மேயக்கூடாது, தங்க ஆபரணங்கள் அணியக்கூடாது, தொட்டாலே தீட்டு கைப்பற்றால் குற்றம் என்று சொல்லுகின்ற அருந்ததியர் சமூக மக்களை இன்றைக்கு மூன்று சதவீத உள்ளிடஒதுக்கீடு கலைஞர் கொடுத்த அந்த இடஒதுக்கீடினால் இன்றைக்கு மலம் அள்ளி கொண்ட சமூகம் இன்றைக்கு மருத்துவ சமுதாயமாக மாறியது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில்தான். அதனால் வருகின்ற எதிர் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ஜூன் மூணாம் தேதி திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பிலே சென்னை மாநகரிலே ஏறத்தாழ ஆயிரம் பேருக்கு மேலாக மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் ஐயா கலைஞர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசினுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற வகையிலே மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்த திட்டம் திட்டமிட்டுள்ளோம். அது சமயம் அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சமூக மக்களுக்கு அதாவது மேற்கு மண்டலங்களிலே ஏறத்தாழ ஆ ஒரு சட்டமன்றங்கள், அதாவது வந்து ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆறு சட்டமன்றங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ராசிபுரம், பவானிசாகர், அவிநாசி, தாராபுரம், வால்பாறை உள்ளிட்ட தொகுதிகளிலே அருந்ததியர் சமூக மக்கள் பிரதிநிதித்துவம் உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் விகிதாச்சார அடிப்படையிலே சாதிவார கணக்கெடுப்பு எடுத்து அருந்ததியர் சமூக மக்களுக்கு ஆறு சதவீத உள்ளொதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை குறித்தும், மேலும் மேற்கு மண்டலங்களே, அதாவது இப்ப சட்டமன்றத்திலே கூட முதல்வர் அவர்கள் கூறியுள்ளார், சுமார் ஆறு மாதங்களுக்குள்ளே ஐந்து லட்சம் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதன் அடிப்படையிலே திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பிலே நாங்கள் ஏறத்தாழ ஆயிரம் பேரை திரட்டி வைத்திருக்கின்றோம். அதாவது மூன்று தலைமுறைகளாக ஒரே வீட்டிலே கூட்டு குடும்பமாகவும் வாடகை வீட்டிலும் வசித்து மிகுந்த சிரமத்தின் மத்தியிலே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களையும் அழைத்து அந்த பேரணியை ஒன்று திரட்டி, அது மட்டுமல்லாமல் இங்கே அதிமுக ஆட்சியிலே ஏறத்தாழ ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக தாட்கோ மானிய கடன் ஐயாயிரம் கோடி திரும்பி சென்றிருக்கின்றது. இப்பொழுது மூவாயிரத்தி சில்லற கோடி இங்கே தமிழ்நாட்டிலே தமிழக முதல்வர் அறிவித்திருக்கின்றார். ஆகவே உரிய பயனாளிகளை நாங்கள் தேர்வு செய்து மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் நம்முடைய மதிவேந்தன் அவர்களை நேரில் சந்தித்து நாங்கள் பேச இருக்கின்றோம். ஜூன் மூணாம் தேதி எங்களுடைய தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூகம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த நன்றி அறிவிக்கும் பேரணியும், அது மட்டுமல்லாமல் ஆயிரம் மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவிலே அவருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் எனவும், மேலும் தாட்கோ மானிய கடன் உரிய நேரத்திலே அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும், அது மட்டுமல்லாமல் நகர்ப்புறங்களிலே கிராமப்புறங்களிலே வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள் கல்வி கற்று இன்றைக்கு அவர்கள் அதாவது டிகிரி ஒரு டிகிரி இரண்டு டிகிரி முடித்திருக்கிறார்கள். அவர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் தனியார் நிறுவனங்களிலே வேலைக்கு செல்கிறார்கள். எனவே அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அவர்களுக்கும் அரசு பணி வழங்க வேண்டும் எனவும் இந்த பேரணியை நிச்சயமாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். அந்த பேரணிக்கு சிறப்பு அழைப்பாளராக, அதாவது கடந்த ஒரு வருட காலமாக எங்களை திராவிட விடுதலை கட்சியை உண்மையாலுமே நம்பிக்கையான அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் ஏ சி அசோக் அண்ணன் அவர்கள் இந்த பேரணியிலே சிறப்பு முக்கியமான பங்கு வகிப்பார் என்ப எனவும், அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏதாவது ஒரு அமைச்சர் அல்லது சட்டமன்ற உறுப்பினர் இதிலே பங்கு வருவார் என்பதற்காகவும் நாங்கள் சென்னையிலே ஏறத்தாழ ஒரு இரண்டு வாரங்கள் தங்கி நாங்கள் அதை மேற்கொண்ட பணிகளை செய்ய இருக்கிறோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த பேரணியை நடத்த திட்டமுள்ளோம். அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு சட்டமன்றத்தை, அதாவது திராவிட விடுதலை கட்சி நிச்சயமாக கைப்பற்றும் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது.
இந்த மூன்று சதவீத ஒதுக்கீட்டை வந்து ரத்து செய்யணும் டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லிட்டு இருக்காங்க. அது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது பட்டியல் பழங்குடிய மக்கள் நாங்கள், அதாவது அதாவது எங்களுக்கு பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு, அதாவது அருந்ததியர், ஆதிதிராவிடர், தேவேந்திர வெள்ளாளர் இந்த மூன்று சாதிகளுக்கும் பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியுள்ளார்கள். அதிலே தாழ்த்தப்பட்ட சமூகத்திலே அருந்ததி சமூகத்திற்கு மூன்று ஆறு சதவீதம், அதாவது ஆறு சதவீதம், தேவேந்திர குல வெள்ளாளர்களுக்கு ஆறு சதவீதம், ஆதிராவிடருக்கு ஆறு சதவீதம். இதுதான் சமூக நீதி. ஆனால் நாங்கள் அடுக்கப்பட்ட மூட்டையிலே அடிமூட்டையாக திகழ்ந்திருந்தால் எங்களுடைய உரிமைகள், எங்களுடைய உணர்வுகள் எல்லாம் மறுக்கப்படுகின்றது. மாறாக அவர்கள் ஆதிராவிடர்களும் அதே தேவேந்திர வெள்ளாளர்களும் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் சமூகம் பின்தங்கிய நிலையில் உள்ளதனால் அவர்களுக்கு இவர்கள் மேலே வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் இடஒதுக்கீட்டை ஒரு பொதுவான ரீதியிலே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக எதிர்க்கிறார்கள் என்று நான்.
ஐயா, நீங்க மூன்று சமூகம் தான் இருக்குன்றீங்க, ஆனா எழுபத்தி ஆறு சமூகங்கள் இருக்குதுன்னு சொல்றாரு.
எழுபத்தி ஆறு சாதிகள் உள்ளடக்கி இருக்கின்றது. அதாவது வர்ணங்கள், நான்கு வர்ணங்கள் நாலாயிரம் சாதிகளாயின்ற என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். எழுபத்தாறு சாதிகள் பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் அந்த பட்டியலில் இடம்பெறுகிறார்கள். இதிலே எங்களுக்கு கீழே உள்ள ஒரு குதிரை வண்ணார் என்கின்ற சாதி இருக்கின்றது. அந்த சமூகத்துக்கும் சேர்ந்துதான் இடஒதுக்கீடு வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோமே தவிர அனைவருக்கும் சமூக நீதி வேண்டும் என்றுதான் திராவிட விடுதலை கட்சியோட கோரிக்கையாக இங்கே நாங்கள் கருதுகிறோம்.
அருந்ததி மக்களை வந்து வந்தேரிகள் சொல்லக்கூடிய சீமானுடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க? அதற்கான உங்களுடைய எதிர்வினை என்ன?
அதாவது நாங்கள் திராவிடர்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். பிறப்பால் மனிதன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன் என்று சொல்லுகின்றோம். திராவிடம் என்று சொன்னால் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட நகரங்களை மூன்று மாநிலங்கள் உள்ளடக்கிதான் திராவிடம். ஐந்து மாநிலங்களை உள்ளடக்கிதான் திராவிடம். ஆனால் நாங்கள் இங்கே தொழிலுக்காக, ஒரு வேலை வாய்ப்புக்காக பக்கத்து மாநிலத்துக்கு சென்றோம். நாங்கள் பூர்வீடுகள், இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் அறிந்தது என்று வரலாற்று நிறைய ஆவணங்கள் இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், இங்கே அதாவது திருநெல்வேலியிலே நெல்லையிலே பூலித்தேவருடைய படைத்தளபதியாக இருக்கக்கூடிய ஒண்டிவீரன் அவர்களும், இங்கே சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் படைத்தளபதியாக இருக்கக்கூடிய குயிலி அவர்களும், இங்கே மேற்கு மண்டலங்களிலே தீரன் சின்னமலையுடைய போர்ப்படை தளபதி மாவீரன் பொல்லான் என்கின்ற அறிந்திருக்கின்ற வீர வரலாற்றுகளை நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால், நாங்கள் காலங்காலமாக பன்னெடுங்காலமாக இந்த பூர்வீடி மக்களாக, அதாவது தஞ்சை பெரிய கோயில்களுடைய வீர சக்கிலியர் என்கின்ற அந்த வரலாறு இருக்கிறது என்பதை அவர் புரி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
குயிலி அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை நிலுவையில் இருக்குது. இது தொடர்பாக அரசு கோரிக்கைகள் இருக்கு.
நிச்சயமாக அவர்கள் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வீரத்தாய் குயிலி அவர்களுக்கு, அதாவது முதல் தற்கொலைப்படை என்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த குயிலி அவர்களுக்கு இங்கே இப்பொழுது வெண்கல முழு உருவ வெண்கல சிலை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். மணிமண்டபம் அமைப்பதற்குண்டான வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோக இங்கே ஈரோடு மாவட்டத்திலே அரசூர் நல்லமங்கா வளையத்திலே அதாவது நம்முடைய பொல்லானவர்களுக்கு சுமார் ஐந்து கோடி செலவிலே மணிமண்டபம் கட்டுவதற்கான பணிகளை முதல்வர் அவர்கள் டிசம்பர் இருபதாம் தேதி வந்து தங்களுடைய பணிகளை திறந்து வைத்தார். அதை நாங்கள் நன்கு அறிவோம்.
அரசியல் அதிகாரம் வேணும்ன்றீங்க. உங்க உங்க சமுதாயத்துல வந்து இது வரைக்கும் அரசியல் அதிகாரம் பெற்ற மனிதர்கள் யாரும் இல்லையா?
அரசியல் அதிகாரம் பெற்றவர்கள் எப்படி என்று சொன்னால், அதாவது ஒரு கடந்த கக்கன் மற்றும் அவங்க அந்த போன்ற தலைவர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது எங்களுக்கான பிரதிநிதித்துவம் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக. இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்கின்றார்கள். மீதம் அதாவது எங்களுக்கான பிரதிநிதித்துவம் பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும். நாங்கள் இப்பொழுது
நீங்க குறிப்பிடக்கூட அந்த மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட அருந்ததி மக்களுடைய கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் எடுத்து பேசுவதில்லையே.
ஆமா பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களுக்கான பலம், ஒரு அதிகாரம், ஒரு அங்கீகாரம், அதான் புரட்சியாளர் அம்பேத்கர் கூறியது போல அனைத்து துன்ப பூட்டுகளுக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரமே. அதனால் தான் நான் எங்களோட சமூக மக்களை அரசியலை விழிப்புணர்வு ஆக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட பிரதான கோரிக்கை. அதற்காக நாங்கள் திராவிட விடுதலை கட்சியுடைய தோழர்கள் எல்லா சமூக மக்களையும், அதாவது எங்களோட சமூக மக்களை ஒருங்கிணைக்கின்ற வகையிலே தினந்தோறும் ஒவ்வொரு பகுதியிலே சென்று எங்கள் சமூக மக்களை அரசியல் படுத்துகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குயிலியை வந்து ஏர்போர்ட் கூட்டி ஒரு ஒரு கூட்டத்தில் சொன்னார், குயிலி வந்து எங்கள் சமூகம் அப்படின்னு. ஒரு தடவை போயிட்டு அங்கே போ போராட்டம் கூட பண்ணாரு, போயிட்டு அங்கே மரியாதை கூட செலுத்தினாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வருட வருடம் குயிலி அவர்களுக்கு, அதாவது சிவகங்கையிலே வேலுநாச்சியார் படைத்தளவில் இருக்கக்கூடிய வீரத்தாய் குயிலி அவருக்கு நாங்கள் வருட வருடம் அவருக்கு நினைவஞ்சலி வீரவணக்கத்தை செலுத்தும் பொழுது ஒரு கூட்டம், அதாவது ஆதிராவிட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு பாலம் இருக்கின்றது, பாலத்துக்கு அருகே அருகாமையிலே குயிலி எங்கள் இனப்பெண் என்று சொல்லி கோஷமிடுவார்கள். ஆனால் வரலாற்று ரீதியாக அருந்ததி பெண் என்பது திட்டவட்டமாக தெளிவாக உள்ளது. அதனால்தான் இன்றைக்கு முதல்வர் அவர்கள் கூட இங்கே நம்முடைய ஒண்டி வீரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவது போல வீரத்தாய் குயிலி அவர்களுக்கும் வெண்கல சிலை அமைத்து கொடுத்திருக்கின்றார்.
ஓகே.
திராவிடர் விடுதலை கட்சி தலைவர் அன்பு மகேசு.